அமெரிக்காவில் பாலஸ்தீன ஆதரவு மாணவர்கள் மீது தாக்குதல் நடத்தப்படுவதற்கு கண்டனம் தெரிவித்து சென்னையில் உள்ள அந்நாட்டு துணை தூதரகத்தை முற்றுகையிட்டு மாணவர் சங்கத்தினர் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு நிலவியது. ஹமாஸ் அமைப்பை தண்டிப்பதாக கூறி காசா மீது இஸ்ரேல் இடைவிடாது தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இப்போரை முடிவுக்கு கொண்டு வர உலக மக்கள் வலியுறுத்தி வரும் சூழலில் நட்பு நாடுகள் இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை வழங்கி ஆதரவு தெரிவித்து வருகின்றனர். இதற்கு அமெரிக்காவில் உள்ள பல்கலைக்கழகங்களில் படிக்கும் மாணவர்களும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். அவர்கள் போர் நிறுத்தத்தை வலியுறுத்தியும் வகுப்புகளை புறக்கணித்தும் பல்கலைக்கழகங்களில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதால் போலீசார் தடியடி நடத்தி அவர்களை கைது செய்து வருகின்றனர். இந்த நிலையில் அம்மாணவர்களுக்கு ஆதரவாகவும் அமெரிக்காவை கண்டித்தும் சென்னையில் உள்ள அமெரிக்க துணை தூதரகம் நோக்கி இந்திய மாணவர் சங்கத்தினர் முற்றுகை போராட்டம் நடத்தினர். பதாகைகள் ஏந்தியும் முழக்கங்களை எழுப்பியும் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்ட மாணவர்களை போலீசார் குண்டுக்கட்டாக தூக்கி சென்று கைது செய்ததால் பரபரப்பு நிலவியது. சென்னை அண்ணா சாலையில் உள்ள தூதரகம் அருகே போலீசார் குவிக்கப்பட்டிருந்ததால் 25க்கும் மேற்பட்ட மாணவர்கள் ஸ்டெல்லா மேரிஸ் கல்லூரி சிக்னல் அருகே போராட்டம் நடத்தினர். அவர்களையும் போலீசார் பின்னர் அப்புறப்படுத்தினர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.